மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் வாழ்க்கையில் சில முக்கியமான மாற்றங்களை கொண்டுவரும். தொழில், பொருளாதாரம், குடும்ப உறவுகள், ஆரோக்கியம் மற்றும் காதல் வாழ்க்கை போன்ற பல அம்சங்களில் புதிய அனுபவங்களும் சில சவால்களும் இருக்கலாம். தொழில் செய்பவர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். ஆனால் உங்கள் உழைப்பினைப் பொறுத்தே வெற்றியை எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது புதிய வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு இந்த மாதம் நல்ல முடிவுகளை தரும். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதிய பங்காளிகள், புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் தொழிலில் விரிவாக்கம் போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும். பணநிலையை பார்த்தால் உங்கள் வருமானம் சீராக இருக்கும். ஆனால் செலவுகளும் அதே நேரத்தில் அதிகரிக்கும். அதிக முதலீடுகளை மேற்கொள்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக செயல்பட வேண்டும். ஏனெனில் சிறிய நஷ்டங்கள் ஏற்படக்கூடும். பெரிய அளவில் பணமுதலீடுகளை மேற்கொள்வதற்கு ஏப்ரல் மாதம் சிறந்த மாதமாக இருக்கலாம். குடும்ப உறவுகளில் சில சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரம் செலவிடுவதும் அவர்களின் உணர்வுகளை புரிந்துகொள்வதும் முக்கியம். கணவன் மனைவி உறவில் சில கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். ஆனால் தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் அல்ல. காதல் உறவுகளில் இருப்பவர்களுக்கு சில சிறிய குழப்பங்கள் உருவாகலாம். எனவே சந்தேகங்களை தவிர்த்து நம்பிக்கையுடன் செயல்படுவது அவசியம். ஆரோக்கிய ரீதியாக இந்த மாதம் சிறிய உடல்நலக் கோளாறுகள் ஏற்படலாம். மன அழுத்தம், தலைவலி மற்றும் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க தினசரி தியானம், யோகா மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வது உங்களை ஆற்றலோடு வைத்திருக்க உதவும். உணவில் கட்டுப்பாடு, அதிகமான எண்ணெய் மற்றும் காரசாரமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. நீர் பருகும் பழக்கத்தை மேம்படுத்துவதன் மூலம் செரிமான கோளாறுகளை தவிர்க்கலாம். மாணவர்களுக்கு இது மிகவும் முக்கியமான காலமாக இருக்கும். கல்வியில் முன்னேற்றம் காண திட்டமிட்ட பாடத்திட்டம் மற்றும் கவனக்குறைவில்லாத மனப்பான்மை தேவை. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் அலட்சியம் மற்றும் கவனச்சிதறலை தவிர்த்தல் அவசியம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் கல்வியில் சிறந்த முடிவுகளை பெறலாம். ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் சனீஸ்வர பகவானை வழிபடுவது மிகுந்த நன்மை தரும். சனிக்கிழமைகளில் திருநள்ளாறு தரிசனம் மேற்கொள்வது உங்கள் துன்பங்களை குறைக்கும். திருப்பதி ஏழுமலையான் அல்லது பழனி குழந்தை வேலப்பர் முருகன் கோவிலில் உள்ள சனீஸ்வர பகவானை வழிபட்டால் உங்கள் தொழில் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் உறுதியாகும். ஏப்ரல் மாதம் மகரம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் மாற்றங்களை ஏற்படுத்தும். தொழில், பணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் உடல்நலம் மற்றும் உறவுகளை சமநிலைப்படுத்துவது மிகவும் அவசியம். நிதானமாக செயல்பட்டு மனதில் தெளிவாக இருந்தால் எந்த ஒரு சவாலையும் வெற்றி பெறலாம்.